Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகான ஃபார்ம் ஹவுஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 75 சென்ட் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஏரியாவில் வந்து உங்களுக்கு லேண்டு தேவைப்படுது பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லேண்டை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். லேண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு என்னென்ன இருக்குங்கிறத நம்ம சொல்லிடணுங்க. டோட்டலாக வந்து 75 சென்ட் தென்னந்தோப்பு. இந்த 75 சென்ட் தென்னந்தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பண்ணை வீடு அழகான சூப்பர் 2 பெட்ரூம் இருக்குதுங்க. நல்ல பெரிய பெரிய ஹால் ஆகட்டும், கிச்சன் ஆகட்டும், டைனிங் ஹால் ஆகட்டும் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸில் என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குதுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு உண்டான வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டில் அவைலபிளாக இருக்குது. அது போக நீங்கள் மாடு ஆடு அந்த மாதிரிலாம் வளர்க்குறீங்க, கோழிகள் வளர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த ஷெட்டு வீடியோவில் தெரியுது பாருங்கள். அந்த க்ரீன் கலர் வந்து ஆர்சி ஹவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு 2 பெட்ரூமோடய உங்களுக்கு எல்லாம் 10க்கு 16 பெட்ரூமு, 10க்கு 20 ஹால் இருக்குது. கிச்சனு, டைனிங் ஹாலு எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துடுதுங்க. தனிப்பட்ட முறையில் வந்துடுது உங்களுக்கு. 75 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மரங்கள் அப்படின்னு நாட்டு மரங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே தென்னை மரங்களாக வந்துடுது. உங்களுக்கு சொட்டு நீர் பாசனத்தோடு வந்துடுது. கிணத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தண்ணீரோடு உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு சாயிலெல்லாம் பார்க்கும் பொழுது ரெட் சாயில், சுத்தமான ரெட் சாயிலுங்க. ஏரியா அப்படின்னு நம்ம சொல்ல போனால் உங்களுக்கு உடுமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டரில் வந்து இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. எக்ஸாக்டாக வந்து நம்ம Pollachi to Udumalai highway road பேஸ்லேருந்து இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணோம்னு ஐடியா பண்ணோம்னா ஒரு 10 நிமிஷம் ட்ராவல், அவ்வளோதான். எனக்கு பெருசாக ட்ராவல் பண்ண வேண்டியதில்லை, ரொம்பலாம் போக வேண்டியதில்லை. சவுத் சைடு தான் வந்து உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆர்சி ஹவுஸ் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு ஷெட்டு பார்த்துக்கோங்க வீடியோவில். இதுதான் சின்ன மாட்டு ஷெட்டு. உங்களுக்கு அளவான பண்ணையம் பண்ணுறவங்களுக்கு மாடு ஆடுகள் வளர்த்துறதுக்கு நல்லபடியாக வீடு தேவைப்படுதுன்னு ஐடியா பண்ணினீங்கன்னா பாருங்கள், சூப்பரான வீடு. யாருக்கு பார்த்தாலும் வீடு பிடிக்குங்க. பண்ணை வீட்டோட அழகான ரேட்டுக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. ரேட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா 55 lakhs வந்து கேட்குறாங்க. இது சொல்லும் விலை தான். 55 லட்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலான இறுதி ரேட்டு கிடையாதுங்க. உங்களுக்கு நம்ம பேசி முடிக்கும் பொழுது டைரெக்டாக வந்து நம்ம சீக்கிரமாக கிரையம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது அதுலேருந்து நம்ம வந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ரேட்டை பற்றி நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வீடு பார்த்துக்குங்க, நல்லா அழகான ஃபார்ம் ஹவுஸுங்க. சூப்பரான வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம ஹோம் சேல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.